கேள்வி என்னன்னு சொன்னா, நம்ம சலஃபுகளை வந்து அவர்கள் பின்னாடி தொழக்கூடாது அப்படிங்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா சிஹ்ர் என்ற அந்த சூனிய விஷயம் மட்டும்தான். வேற மற்றபடி வந்து பிற விஷயத்துல வந்து எல்லாமே அதெல்லாம் மசாயிலா வருது. இந்த சிறுக்குங்கிறது வந்து சிஹ்ருல இருக்கிறதுனால இணை கற்பிக்கிறார்கள் அவர்கள் அப்படிங்கிறோம். இணை வைக்கிறது ஒன்று இருக்கு, இணை கற்பிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. இணை வைக்கிறதுன்னா உங்களுக்கு தெரியும், நேரடியாக அல்லாஹ்வுடைய ஆற்றல் ஒருத்தன் இருக்குன்னு சொல்லிட்டு பிரார்த்தனையே அவன்கிட்ட போய் கேட்டுறான். அது சுன்னத் ஜமாத்து சேர்ந்தவர்கள். ஆனா சலஃபுகள் என்னன்னு என்னுடைய கண்ணோட்டத்துல இருக்கு விளக்க வேணுங்கிறதுக்காக தான் அவர்கள் வந்து இணை வைக்கல, ஆனா இணை கற்பிக்கிறான். அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை போன்று இன்னொருக்கும் இருக்கும், அல்லாஹ் நாடினால் கிடைக்கும் என்று தானே நம்புறான். நம்ம விளங்கிட்டது சரியாக விளங்கிட்டோம் நம்ம சூனியத்தை. அவன் தவறாக விளங்கி இருக்கானவள விளக்கம் தான் தவறாக, அவன் சிறுக்கு வைக்கல அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் இருக்கிறான்ங்கிறது என்னுடைய கண்ணோட்டம். மார்க்க ரீதியாக இது எப்படி அவர் பின்னாடி நம்ம தொடக்கூடாது என்ற முடிவெடுத்ததுக்கு கூடுதல் எனக்கு விளக்கம் வரும்.
கேள்வி என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, சலஃபுகளாக இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து சூனிய நம்பிக்கையை இருப்பதனால அவங்க அந்த சிகிரு மூலியமாக அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொடுத்தால் அது வந்து இணை வைப்பு உண்டான அளவுக்கு போயிருது. அப்ப அவங்களுடைய பின்னாடி போய் தொழுகிறதோ அவங்களுடைய பள்ளியில போய் தொழுகிறதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது வந்து அவங்க இணை வைக்கல தானே, ஒரு தவறா விளங்கி வச்சிருக்கிறதுக்கும் விளங்குனது சரிதான் நினைச்சு நடைமுறைப்படுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படின்னு சொன்னா, இது நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். அதாவது நாம அறியாமல் ஒரு விஷயத்தை செய்வோம். அறியாமல் செய்தால் அல்லாஹ்விடத்துல என்ன இருக்குது? மன்னிப்பு இருக்கிறது. ஒரு அறியாமல் தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்யறோம்னு வைங்க. ரசூலா காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல அவங்க வந்து அங்க உள்ள மக்கள் சொல்லுவாங்க, காபாவின் மீது ஆணையாக அப்படிம்பாங்க. காபாவின் மீது ஆணையாக அப்படிம்பாங்க. நம்ம மக்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, Quran மீது சத்தியம் அப்படிம்பாங்கல்ல. நம்ம மக்கள் அது நடைமுறையில இருந்ததா, நம்ம Thowheed வந்த பிறகு அதை மாத்தணும். அதுக்கு முன்னாடி நினைச்சுவாங்க Quran மீது சத்தியமாக அப்படிம்பாங்க. அதே மாதிரி அந்த ரசூல்லா காலத்துல காபாவின் மீது ஆணையாக என்று சொல்லக்கூடிய நடைமுறை வந்து இருந்தது. அப்ப யூதர்கள் வந்து அதை சுட்டி காட்டுறாங்க, ரசூல்லாட்ட சுட்டி காட்டுறாங்க. யூதர்கள் தான் சுட்டி காட்டுறாங்க, நல்லா விளங்கிக்கிடணும். எப்படி சுட்டி காட்டுறாங்க? காபாவின் மீது ஆணையாகன்னு சொல்றாங்களே, காபாவினுடைய மீது ஆணையாகன்னு சொல்றது வந்து தவறாக எல்லாம் தெரியுது அப்படின்னு அவங்க சுட்டி காட்டுறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அதை கவனிச்சு, ஆமா இது வந்து ஏன்னா எல்லாம் அல்லாஹ் வந்து வஹீயின் மூலியமாக சில விஷயத்த சொல்லுவாங்க.
இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சட்டம் எடுப்பதற்காகவும் அல்லாஹ் சொல்லுவான். நல்லா விளங்கிடணும். அல்லாஹ் வந்து எப்படின்னு சொன்னா, உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ரசூலுல்லாஹ் காலத்திலே சொல்லி முடிச்சுட்டான் ஏதாவது ஒரு விதத்துல. அதனாலதான் நம்ம சட்டம் சொல்ல முடியுது. நம்ம சட்டம் சொல்றது எப்படி சொல்ல முடியுது? ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு சகாபி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, அந்த கேள்விக்கு பதில சொல்லுவோம், அது இன்றைக்கு நடைமுறைக்கு சரியாயிரும். அப்போ அவங்க வந்து அதை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, ரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மீது ஆணையாகன்னு சொல்லுங்க, காபா மீது ஆணைன்னு சொல்லாதீங்க, அது தப்பு. காபாங்கிறது ஒரு பொருள் தானே, நம்ம வந்து வணங்கும் திசையாக இருந்தாலும் அது என்னதான், ஒரு பொருள் தான். அதன் மீது ஆணை நம்ம சொல்லக்கூடாது. காபாவினுடைய இறைவன் மீது ஆணைன்னு தான் நீங்க சொல்லணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அதை திருத்திக்கிட்டாங்க. அப்ப இதை திருத்திக்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ் அதை மாத்தினாங்களா, மாத்தாம இருந்தாங்களா? யூதர் சொல்றாரு, யூதர் என்ன நீ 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 என்ன சொல்ல, நான் என்ன கேட்கறது அப்படின்னு இருந்தாங்க ரசூலுல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து ஒரு நாள் வந்து அல்லாஹ் வெற்றியை கொடுக்குறான். முஹர்ரம் 10 இருக்குல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியையும் கொடுக்குறான். இதை கேள்விப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நான் அடுத்த வருடம் உயிரோட இருந்தால் ஒரு நாளைக்கு முந்திய நாளும் நான் நோன்பு வைப்பேன்னாங்க. ஒரு நாளுக்கு முந்தைய நாளும் என்ன செய்வேன், நான் நோன்பு வைப்பேன்னாங்க. அப்ப நன்மைகளை யாரு மூலியமாக தெரிந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, ஒண்ணு சரி பண்ணிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா நன்மையை அதிகப்படுத்திக்கிறாங்க. இதான் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை. ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை தானே ஒரு மூமின் பின்பற்ற வேண்டும். நம்ம மூமின் நம்ம சொல்லிக்கிறோம், யாருடைய வழிமுறையை பின்பற்றணும்? ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை தானே பின்பற்றணும். அல்லாஹ்வே அப்படித்தானே சொல்றான். இந்த தூதர் இடத்துல, நபி இடத்துல அழகான முன்மாதிரி இருக்கிறது, அவரை பின்பற்றுங்கள் தானே அல்லாஹ் சொல்றான். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, ஒரு தவறை சுட்டி காட்டப்பட்ட, அது யூதராகவே இருந்தாலும் நல்லா விளங்கணும், ஒரு யூதர் வந்து தவறை சுட்டி காட்டினாலும் ரசூலுல்லாஹ் என்ன பார்த்தாங்க, தவறுன்னு தெரிந்தால் அதை மாட்டினாங்களா இல்ல? அதுலதான் நீங்க கவனிக்கணும். இப்போ நல்லா விளங்கிக்காங்க, இப்ப சலப்புகளாக இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கை என்ன, சூனியம் உண்டுன்னு நினைக்கிறாங்க. உண்டுன்னா எப்படி? சூனியத்துக்கு ஆற்றல் இருக்கிறது, அதன் மூலியமாக தண்டிக்க முடியும். சூனியக்காரன் ஒருத்தன் இருக்கிறான், அதை அவன் மூலியமாகவும் தண்டிக்க முடியும், கையை முடக்க முடியும், காலை முடக்க முடியும். இதே காரைக்காலில் அசன் சலபின்னு சொல்லி அவர் வந்து ஒருத்தர் வந்து பேசினாரு, என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நாமே Quran உடைய வசனத்தை வச்சுதான் விளக்கம் கொடுக்குறோம். நல்லா விளங்கிடணும். சூனியம் இல்லைன்னு நம்ம மனோச்ச பிரகாரமா சொல்றோம். நாங்க புதுசா இந்த அறிஞருக்கு ஒரு உதயம் ஆகிவிட்டது, அவருக்கு வகி வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க.
ஆதாரத்தின் அடிப்படையில் தான் சொல்றோம். என்ன ஆதாரம்? அல்லாஹ் வந்து அவன் நாடிய அவனுடைய ஆற்றலை யாருக்கும் கொடுக்க மாட்டான். அந்த சூனியத்தின் மூலியமாக வந்து பாதிப்பை ஏற்படுத்துன்னு சொல்றாங்கல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னா கையை முடக்கலாம், காலை முடக்கலாம், அவன் வீட்டுல வந்து சூனியம் வைக்கலாம், கடையில சூனியம் வைக்கலாம், உடம்பு பலகீனமாயிரும், மனசு குழம்பிரும், பைத்தியக்காரனா ஆக்கிடலாம், அவன் வியாபாரத்துல நஷ்டமாக்கிடலாம். இந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கா இல்லையா? இதை வந்து இருக்குன்னு சொல்றாங்கல்ல, எந்த ஆதாரத்தில் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றாங்க ரசூல்லாவுக்கு சூனியம் வைக்கப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிறாங்க. ரசூல்லாவுக்கு சூனியம் வைக்கப்பட்ட செய்தி சம்பந்தமாக நம்ம தெளிவான தகவலை சொல்றோம். ஏன் Hadhees ல உள்ள விஷயங்களை பொறுத்த மட்டும் Hadhees எழுதின அறிஞர்களே சொல்லியிருக்கிறாங்க, Quran உக்கு மாற்றமாக ஒரு செய்தி Hadhees ல இடம்பெற்றால் ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்னால் அதை நீங்க Hadhees நீங்க ஏத்துக்கொள்ளாதீங்க. இதுதான் Hadhees இனுடைய தரம். நல்லா விளங்கிக்காங்க. Hadhees இனுடைய தரம் என்னன்னு சொன்னா, இப்ப குரங்கு விபச்சாரம் செஞ்சது, கல்லால் எரிஞ்சு கொன்னோன்னு இருக்கு Hadhees ல. எப்படி இருக்குது? குரங்கு விபச்சாரம் செஞ்சுச்சான். இந்த Hadhees ஐ ஏத்துக்கிடுவோமா? இது Hadhees ல தானே இருக்குது, ஏத்துக்கிடுவோமா? என்ன சொல்லுவாங்க? அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? அந்த ஸலஃபுகள் என்ன சொல்லுவாங்க? அது வந்து அது ஏத்துக்கிட முடியாதும்பாங்க. ஏன் ஏத்துக்கிட மாட்டீங்க? Hadhees ல தானே இருக்குது. அப்ப நீங்களும் குரங்கு வந்து போங்க, ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல், இந்த மாதிரி மலைகள்லாம் போனீங்கன்னா ஏராளமான குரங்குகள் இருக்கும். அது விபச்சாரம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்ப கல்லை எடுத்துட்டு போய் அடிச்சு கொள்ளுங்க. மனுஷனை கொள்றது தான் உங்களுக்கு இந்திய நாட்டு சட்டம் தராது, குரங்கையாச்சும் போய் கொள்ளுங்க. அப்ப மாட்டேம்பீங்களே, ஏன்? அது Hadhees வந்து அது சரியில்லைங்க, Quran உக்கு மாற்றமா இருக்குன்னு சொல்லுவீங்களே. Quran உக்கு மாற்றமாக ஒரு செய்தி வறுமையானால் அது Hadhees ஆக இல்லை அல்லது Hadhees ஐ தவறாக சொல்லப்பட்டிருக்குன்னு விளங்கி தானே வச்சிருக்கிறோம். அப்போ அந்த சூனியம் சம்பந்தமாக செய்திகளை நீங்க எடுத்துக்கொண்டால் அது Quran உக்கு மாற்றம், Quran உடைய அனைத்து வசனங்களுக்கும் மாற்றம். நல்லா விளங்கிக்காங்க. நம்ம யாருக்குமே கந்திஷ்டி சொன்னோமே, அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சுமையை ஒருத்தர் சுமக்க முடியாதா இல்லையா? இது அல்லாஹ்வுடைய ஆற்றல் வருதா இல்லையா? அல்லாஹ் தான் என்ன செய்வான்? குன் ஃபயகூன், ஆகு என்பான், உடனே அது ஆகிவிடும். அல்லாஹ்வுடைய இது என்ன? ஆகுமா, உடனே ஆயிரும். நீ ஆகு உருவாகுனா உருவாயிடுவான், அழினா அழிஞ்சிரும், வானமே உருவானா உருவாயிரும், பூமியே உருவானா உருவாயிரும். இது யாருடைய ஆற்றல்? அல்லாஹ்வுடைய ஆற்றல். நோயை கொடுக்கறது யாருடைய ஆற்றல்? அல்லாஹ்வுடைய. நீங்க தான், நம்ம தானே சொல்றோம், நம்ம தானேங்க சொல்றோம். நோயை கொடுக்குற யார் சொல்றோம்?
அதுகுபில் பகச ரப்பன் நாசி இஸ்பி அந்த சாஃபி லா சிபா இல்லா சிபாவுக்க சிபான் லா யுகாத்திரு சக்கமா. நோயை கொடுப்பவனே, நோயை நீக்குபவனே, நீ தான் நோயை குணப்பாக்கணும், நோயை விட்டு வைக்காம அழிச்சிரு. யார் நோயை கொடுக்குறா? நோயை யாருங்க கொடுக்குறா? நோயை கொடுக்கறது அல்லான்னு நம்ம துவா ரசூலா கத்து தந்திருக்கிறாங்க. அந்த துவாவை நம்ம சொல்லவும் செய்கிறோம். நோயை கொடுக்கறது சூனியக்காரன் சொன்னா நோயை கொடுக்குற ஆற்றல் வந்து யாருக்கு வந்துருதான்? சூனியக்காரனுக்கு வந்துடும். நேரடியாக ஒரு நோயை கொடுக்க முடியும் யாராலையும். நேரடியாக ஒரு வைரஸை எடுத்து இதுல ஏற்றி விட்டா நோய் வந்துடும். மறைமுகமான நோயை கொடுக்கறது யார் தான் கொடுக்க முடியும்? அல்லாஹ் தானே கொடுக்க முடியும். அல்லாஹ் தானே கொடுக்குறான். ஒருத்தருக்கு செல்வத்தை கொடுக்குறாங்க, நானும் தான் காசு கொடுக்கலாம். ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டா நான் செல்வம் நான் தான் அல்லான்னு சொல்ல முடியுமா? நேரடியாக கொடுக்கக்கூடிய காசை வந்து யார் வேணாலும் கொடுக்குறான். மறைமுகமாக கொடுக்கக்கூடிய செல்வம் இருக்குல்ல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தாலும் மறைமுகமான அருளை கொடுத்தாங்க. அப்ப மறைமுகமாக கொடுக்கிறது வந்து அல்லாஹ்வுடைய ஆற்றல், மறைமுகமாக தண்டிக்கிறது அல்லாஹ்வுடைய ஆற்றல், மறைமுகமாக நோயை கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய ஆற்றல், மறைமுகமாக பலகீனப்படுத்துறது அல்லாஹ்வுடைய ஆற்றல், மனநிலை பாதிப்பை ஏற்படுத்துறது அல்லாஹ்வுடைய ஆற்றல். இப்படி அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டு போய் சூனியக்காரருக்கு கொடுத்து அவர் என்ன செய்ய முடியுமா? ஒருத்தரை செல்வந்தரை ஆக்கலாமா? ஒருத்தரை நோயாளி ஆக்கலாமா? ஒருத்தர் காலை இழந்துடலாமா? ஒருத்தர் கை போயிருமா? ஒருத்தர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் ஆயிடுவாமா? அப்படி ஆயிரும்னு சொன்னா அப்ப அந்த ஆற்றலை அல்லாஹ் தன் ஆற்றலை அல்லாஹ் வந்து சூனியக்காரனுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டானா? ஒண்ணு இது இல்லைன்னு நம்ம சொல்றோம். இது வந்து அல்லாஹ் வந்து Quran ல அப்படி எந்த ஒரு வசனமும் இதுக்கு சாட்சியாக இல்லை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவமா இருந்தாலும் சரி, அதுவும் சூனியத்தினுடைய விஷயத்துல மாணவர்கள் கற்றுக் கொடுத்தாங்கன்னு கிடையாது. அங்க உள்ள இரண்டு நபர்கள் தான் அதை கற்றுக் கொடுத்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபீராக இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். சூனியத்தை கற்றுக்கொண்டு சுலைமான் காபீராக ஆகவில்லைன்னு தான் அல்லாஹ் சொல்றான். நல்லா புரியுதா? எதிர்மறையா தான் அல்லாஹ் சொல்றான். சுலைமான் வந்து அவர் காபீராக இருந்தது இல்லைங்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? சூனியத்தை கற்றுக்கல. சூனியங்கிறது வந்து ஒரு ஏமாற்று வேலை. Quran ல சூனியத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சூனியம்? சூனியம்னா என்ன? கண்கட்டி வித்தை தான் சூனியம். நீங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்க வைங்க, சூனியா சூனியா ஏக்குமாங்க. என்ன சூனியா சூனியா ஏக்கு, சூனியா சூனியா தீனுமாங்க. அப்படின்னு என்ன? 001, 003, 005ன்னு அர்த்தம். சூனியம்னா என்ன? ஜீரோன்னு அர்த்தம். ஒண்ணுமே கிடையாது. அவங்க கூட விளங்கி வச்சிருக்கலாம். சூனியம் சொன்னா ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இதைத்தான் எல்லாம் வந்து சூனியத்தை பத்தி அவங்க ஒண்ணுமே கத்துக்கல. கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில பிரிவினை ஏற்படுத்துறதா அவங்க கத்துக்கிட்டாங்க. அது கூட அது கூட அல்லாஹ்னு ஆடினால் தவிர நடக்காதுன்ட்டாளா. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தினா என்னது? கணவன் இடத்துல போய் தப்பா சொல்றது மனைவியை பத்தி, மனைவி இடத்துல போய் கணவனை பத்தி தப்பா சொல்றது. இப்படி சொன்னா ஒரு குழப்பம் ஏற்படுமா இல்லையா? ஆனா அல்லாஹ் நாடினா அவங்க மத்தியில பிரிவினை ஏற்படும், இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சூனியம்னா ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு சாட்சியை கூட அல்லாஹ் சொல்றாங்க. இவ்வளவு சாட்சி இருக்குங்க Quran ல. சலஃபுகள் அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. Quran ல சூனியம் சம்பந்தமா சொல்லப்பட்டிருக்குது. என்னவா, ஃபிரௌனுடைய சமுதாயத்தில் உள்ளவங்க வந்தாங்களா இல்லையா? சூனியக்காரர்கள் வந்தாங்களா இல்லையா? அந்த சூனியக்காரர்கள் தங்களுடைய வித்தைகளை போட்டார்கள். என்ன வித்தை? பாம்பையா கொண்டு போட்டாங்கன்னு சொல்றான்ல. எப்படிங்க சொல்றான்? பாம்பை போட்டான்னு சொல்றான். பாம்பு மாதிரி கயிறை போட்டாங்களா? கயிறை தானே போட்டாங்க, பாம்பு போடல இல்ல. அப்போ சூனியக்காரர்கள் தங்களுடைய வித்தைகளை தான் போட்டாங்க. ஆனா அல்லாஹ் அவனுக்கு பட்டம் என்ன கொடுக்குறான்? சூனியக்காரன் பட்டம் கொடுக்குறான். அப்போ சூனியத்துக்கு மறுபெயர் என்ன? பொய்ன்னு அர்த்தம். பொய் இருக்கான்னா இருக்குது, சூனியம் இருக்கான்னா என்னது? பொய்யான சூனியம் இருக்குது, உண்மையான சூனியம் கிடையாது. சூனியத்தினால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்புனா அவன் மூமின். சூனியத்தினால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை, அதை நல்லா சொல்றான். சூனியக்காரர்கள் தங்களுடைய வித்தைகளை போட்டார்கள்னு சொன்னா ஒண்ணும் பண்ண முடியலன்னு தானே அர்த்தம். ஆனா மூசா நபி போட்டது என்ன? அது சூனியமா? அது அற்புதம். எப்படி பாருங்க, நேர் மாற்றமா விளங்கி இருக்கிறாங்க நம்ம மக்கள். எப்படி விளங்கியிருக்காங்க? மூசா நபி போட்டது வந்து இவங்க பார்வையில சூனியம், சலப்புகள் பார்வையில என்ன? உண்மையா கொண்டு வந்துட்டாங்க பாம்பன்னு, அற்புதத்தை கொண்டு வந்தாங்க. அது சூனியம் கிடையாது. அதான் அல்லாஹ் சொல்றான், மூசாவுக்கு நான் சூனியத்தை கற்றுக் கொடுக்கல, முகமதுக்கும் சூனியத்தை கற்றுக் கொடுக்கல. அவர் போட்டது வந்து அற்புதம். அற்புதம் என்ன? உண்மையான பாம்பு. சூனியக்காரர்கள் போட்டது பொய்யானது. அப்ப நீ கயிறு கட்டுறேன், தாயத்து கட்டுறேன், அது பண்ற இது பண்றேன்னா எல்லாமே பொய் தானே தவிர உண்மை கிடையாதுன்னு தெளிவா சொல்லியிருக்கும் போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்ல இல்ல சூனியக்காரர்களுக்கு சக்தி இருக்குன்னு சொன்னா, இவ்வளவு சொன்ன பிறகும் சொன்னா அப்ப அவங்க வந்து இதை தவறாதானே விளங்கியிருக்காங்க, பிடிவாதத்துல தானே இருக்கிறாங்க, நம்ம சொன்னங்கிறதுக்கு தானே அதை மறுக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து யூதர் சொன்னதுக்காகவே தன்னுடைய விஷயத்தை மாற்றுறாங்கன்னு சொன்னா, நாங்க சொன்னங்கிறதுக்காக நீங்க மாற்றலன்னு சொன்னா அது என்ன நியாயம்? அது இதான் Quran ஐ ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையா? அல்லாஹ் என்ன சொல்றான் அந்த Quran ஐ? தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இது வேதம், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. இறைவனை அஞ்சுகிறவர்களுக்கு தான் நேர்வழி காட்டும். சும்மா அவனை அஞ்சினா இவனை அஞ்சினாலும் நேர்வழி காட்டாது. அல்லாஹ் அஞ்சினா அல்லாஹ் இந்த Quran வந்து நான் அவனுக்கு நேரான வழியை காட்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லும் போது, அப்ப சூனியம் என்பது இல்லவே இல்லவே இல்லை. ஒண்ணு Quran லயும் இல்லைன்னு நம்ம சாட்சிய ஏராளமான ஆதாரங்களை வச்சுட்டோம்.
ஹதீஸினுடைய நிலையையும் நம்ம சொல்லிட்டோம். வேற எந்த ஒரு ரிவாயத்திலையும் சூனியம் இருக்குன்னு வரல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அறிவிக்கக்கூடிய ஒரே ஒரு செய்தி தான் அதில் வருது. அதுலேயே மாற்றி மாற்றி வருது, முன்னுக்கு பின்னு மாற்றி மாற்றி வருது. அப்ப நம்ம அந்த செய்தி வந்து Quran உக்கு மாற்றமாக இருக்குனால அதை ஒதுக்கி வைக்கிறோம். நல்லா விளங்கிக்காங்க. ஏன்னா இது மட்டும் தான் ஒதுக்கி வைக்கிறீங்களான்னு சொன்னா இவர்கள் 1000 ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. யாரு? இந்த சலஃபுகளாக இருக்கிறவங்க 1000 ஹதீஸை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்களா? கிடையாது. அவங்க காரணம் சொல்றாங்களா, ஏன் இது அப்படி ஏத்துக்கிட கூடாது, இதை இது இப்படி ஏத்துக்கிட கூடாது, இது இப்படி ஏத்துக்கூடாதுன்னு நீங்க காரணம் சொல்றீங்க. பேசிக் அக்கீதா, அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த சூனிய விஷயத்துல அதையும் நீங்க வந்து ஆய்வு பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்ப அது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, சரி சூனியம் இருக்குன்னு சொல்றாப்புல, நீ சலப்பு வா, சூனியக்காரன் வா, அவன் வா, இவன் வான்னு எல்லாத்துக்கும் நம்ம அழைப்பு விட்டு அதை ஒரு விவாதமாக ஒரு சவாலாவே நம்ம விட்டோம். அகோரி மணிகண்டன் வரன்னு ஒரு ஆள் வந்தாரு. அவர் எங்க போனாருன்னே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் இந்த கபஸ்தான்ல தலையில தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு, எங்க திருச்சியில. அவர் வந்து செய்ய முடிஞ்சுதா? சூனியம் பண்ண முடிஞ்சுதா? பொதுவாக மார்க்கத்துல சில விஷயங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ தொழுகை என்பது இமாமத் வைத்து அவரை பின்பற்றி நம்ம தொழுகிறோம். அந்த இமாமை பின்பற்றி தொழுகும் போது இமாமுடைய நம்பிக்கை வந்து வேற நிலையில் இருக்கிறது. நம்ம நம்பிக்கை வந்து சூனியம் இல்லை என்ற நம்பிக்கையும் இமாமுடைய நம்பிக்கை சூனியம் இருக்கு என்ற நம்பிக்கையும் இருந்தால் அவர்களை நம்ம பின்பற்றி தொழக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இது வந்து எப்படி அது வந்து அவங்க இணை வைக்கல தானே, அவங்களா போய் வாலண்டியா வச்சாங்கன்னு சொல்லி வரும்போது அதுக்கு தான் நம்ம இவ்வளோ விளக்கம் கொடுத்தோம். அதாவது நாம் ஒரு விளக்கம் கொடுத்த பிறகும் அவர்கள் மனமுரண்டாக மறுத்தால், தெரியாம மறுக்கிறதுங்கிறது வேற விஷயம், மனமுரண்டாக மறுக்கும் போது அவர்கள் வந்து எந்த நிலையில் வருவாங்கன்னு சொன்னா நம்ம சொன்னதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற நிலையில் இருக்கும்போது நம்ம அவங்கள வாலண்டியா போய் தொழணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவாக வணக்க வழிபாடு முறைகளுக்கு நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. சும்மா வெறுமனே சொல்லிட்டு போனது கிடையாது. ரசூல்லாட்ட வந்து ஒரு சகாபி கேட்குறாங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நான் வந்து நேர்ச்சை செய்து குர்பானி கொடுப்பதாக நான் வந்து நினைச்சிருந்தேன், இங்கே கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த இடத்தில் ஏதேனும் அறியாமை கால பழக்க வழக்கங்கள் நடக்குதான்னு நீங்க பாத்துக்காங்க.
ஏன்னா அந்த பழக்க வழக்கங்கள் இருந்தால் அந்த இடத்துல குர்பானி கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இதுதான் அதனுடைய அளவுகள். ஒரு வணக்கத்தை செலுத்துவதாக இருந்தால் அந்த இடத்தில் என்ன நடைமுறை இருக்கிறது என்று நீங்க பார்த்து விட்டு அதற்கு பிறகு அந்த இடத்துல குர்பானி கொடுங்க என்று சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறை Quran ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், முத்தகீன்களுக்கு இமாமாக என்னை ஆக்குவாயாக. என்னை நீ ஆக்கு, எப்படி ஆக்குன்னு சொன்னா இரையச்சம் உடையவர்களுக்கு இமாமாக என்னை ஆக்குவாயாக. இப்ப இரையச்சம் உடையவர்களுக்கு இமாமாக, இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இமாமாக ஆக்குன்னு ரசூல்லா, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செஞ்ச செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ இரையச்சம் உடையவர்களுக்கு இமாமாக இருக்கக்கூடியவர் இரையச்சம் உடையவராக தான் இருக்கணும். இணை கற்பிக்காத மூட நம்பிக்கை, அதாவது சூனியம் போன்ற நம்பிக்கை இல்லாத, சூனியம் இல்லை என்று நம்பக்கூடியவர்களுக்கு இமாமாக யார் இருக்க வேண்டும்? சூனியம் இல்லை என்று நம்பக்கூடியவர் தான் இமாமா இருக்கணும். அது அழகா தெளிவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்கிறோம். அப்ப இதே மாதிரி ரசூல்லா பல விஷயங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு ஆட்சியாளர் வருகிறார், அவருக்கு கட்டுப்படுங்க. கருப்பு நிறத்தை சுருண்ட முடிவுடைய அபிசீனியர் உங்களுக்கு தலைவராக ஆட்சியாளராக வந்தாலும் நீங்க அவங்களுக்கு கட்டுப்படணும். எது வரைக்கும்? உங்களை தவறான வழியில கொண்டு போகாத வரைக்கும். நீ கட்டுப்படுதெல்லாம் எப்பதான்? அல்லாவுக்கு அவங்க கட்டுப்படுற மாதிரி இருந்தா தான் அவங்களுக்கு கட்டுப்படுறதுன்னு வரும். அல்லாவுக்கு அவங்க கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு கட்டுப்படுதல் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, படைத்தவனுக்கு கட்டுப்படுதல் படைப்பீனங்களுக்கு கட்டுப்படுதல் இல்லை அப்படின்ட்டாங்க. அழகான வார்த்தையில சொன்னாங்க, படைத்தவனுக்கு கட்டுப்படுதல் இல்லை, படைப்பீனங்களுக்கு கட்டுப்படுதல் இல்லை. நான் படைத்தவனுக்கு தான் கட்டுப்படுறேன். அப்ப படைத்தவனுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்ப இதே தான் இந்த அளவுகளை நீங்க இவங்க நினைச்சிடாதீங்க. அதாவது சலஃபுகள் நீங்க எடுக்க வேணாம், காதியானிகளை எடுத்துக்காங்க, அகலே Quran இருக்காங்க, இவங்கெல்லாம் இமாமா பின்பற்றி நீங்க தொழுவீங்க. நம்ம தொழுவோமா? ஏன் தொழ மாட்டோம்? இவங்கள ஏன் நீங்க தொழ மாட்டேங்கிறீங்க? சலஃபுகள் நம்ம பக்கத்துல இருந்து நெருக்கமா இருந்தவங்க அப்படியா? அப்படிலாம் கிடையாது. நெருக்கமா இருந்தா என்ன, தூரமா இருந்தா என்ன, வேற ஊரா இருந்தா வேற ஊரா இருந்தா என்ன, கொள்கை தானே மேட்ரு. ஏன் வந்து நீங்க அகல Quran தொழ, அவங்க வந்து 5 வேளை கரெக்டாக தொழுகிறாங்க, ருக்கு செய்யறாங்க, சஜிதா பண்றாங்க, நீ ஓதுறதெல்லாம் நம்ம ஓதுறதெல்லாம் ஓதுறாங்கன்னு வைங்க, ஏன் நம்ம தொழ மாட்டேங்கிறோம்? இல்லை நீ வந்து அல்லாஹ்வை மறுக்கிற சொல்றோமா இல்லையா? காதியானிகளை சொல்றோமா இல்லையா? ஏன் அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன வந்து என்ன கிரேடை வச்சு அவங்கள நம்ம பின்னாடி தொழ மாட்டேன்னு சொல்றோமோ அதே கிரேட்ல தான் இவங்களும் வருவாங்க. நம்மை மறுத்து நமது வசனங்களை பொய்யென கருதுபவர்களை நரகவாசிகள் அப்படிங்கிறான். நம்மை மறுக்கிறது ஒண்ணு, நமது வசனங்களை பொய்யென கருதியோர் அப்படிங்கிறான். நம்ம மறுக்கினாலும் மறுப்பாளர் தான். இல்ல என்ன ஏத்துக்கிட்டான், அல்லாஹ்வை ஏத்துக்கொண்டான், அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்துட்டான்னா அவனும் காபீர் தானே, இறை மறுப்பாளர் தானே. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாக இருக்கிறார்களோ அத்தகைய மறுப்பாளருக்கு அல்லாஹ்வும் எதிரியாக இருக்கிறாங்கிறான். யாரெல்லாம் சொல்றான் பாருங்க, அல்லாஹ்வுக்கு எதிரின்னு மட்டும் சொல்லல, யார் அல்லாஹ்வுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் யார் எதிரியாக இருக்கிறார்களோ அத்தகையவரை மறுப்பாளருங்கிறான். அப்ப அதுல எல்லாம் என்ன சொல்ல வரான்? அல்லாஹ்வை நம்பணும், வானவர்களை நம்பணும், மீகாயிலை நம்பணும். நம்பிக்கையில அல்லாஹ் எதெல்லாம் சொல்றானோ அவர் தான் நம்பிக்கையாளரை தவிர மற்றவர்கள் நம்பிக்கையாளர் இல்லைங்கிறானே. அப்புறம் எப்படி இவங்க நம்பிக்கையாளர் இந்த விஷயத்துல வருவாங்க? அல்லாஹ் எதை சொல்கிறானோ அந்த சட்டத்தின் பிரகாரம் நடக்காதவர்களை என்ன செய்ய முடியாது, அவங்க நம்பிக்கை இந்த விஷயத்தில் அவர்கள் தவறுதான் இழைக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். அவர்கள் பின்னாடி நின்று நம்ம என்ன செய்ய முடியாது, தொழுக முடியாது. சரி, அந்த பள்ளியில போய் தொழுகலாமா? பள்ளிக்கு தனியாக அளவுகோல் இருக்கிறது. பள்ளியை பொறுத்த மட்டும் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அது கேட்டகரி கொடுக்குறான். இந்தந்த பண்புகள்லாம் உள்ள பள்ளிவாசல்ல போய் நீங்க ஒருபோதும் தொழுவாதீங்க. அல்லாஹ்வுக்கு இணைகரிக்கக்கூடிய காரியம், அல்லாஹ்வுக்கு எதிராக போர் பிரகடனம் செஞ்சவர்களுக்கு அல்லது வந்து பிரிவினை ஏற்படுத்தினவர்களுக்கு இது மாதிரியான பண்புகள் கொண்ட பள்ளிவாசலில் நீர் ஒருபோதும் தொழுவாதீங்க அப்படிங்கிறான். மற்ற பண்புகளாக பரவாயில்லை, இணை வைக்கக்கூடிய பண்புகள் இருந்தால் அதுல தொழுவக்கூடாது என்று சொல்லக்கூடிய செய்தியும் இருக்கிறது. அப்போ அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல அவனை தவிர வேற யாரையும் அழைக்காதீர்கள் அப்படிங்கிறான். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் இருக்குல்ல, அதுல என்ன சொல்ற, அதனால மௌலூது ஓதக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். பள்ளிவாசல் உட்காந்து மௌலூது ஓதுறிய, வெளியே ஓதக்கூடாது. பள்ளிவாசல் உட்காந்து மௌலூது ஓதுறது பெரிய பாவம், சாதாரண பாவம் கிடையாது. அங்க உட்காந்து நாகூர் ஆண்டவரே அவரை இவரேன்னு அழைக்கிறது எவ்வளவு பெரிய பாவம், சாதாரண விஷயமா? அப்ப அல்லாஹ்வுடைய ஆலயத்திலிருந்து பிறரை அழைக்கக்கூடிய ஒரு வேலையை நீங்க செய்யாதீங்க. அப்ப அவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா பள்ளிவாசல்ல அவங்க தானே நிர்வாகியா இருக்கிறாங்க.
புரியுதா உங்களுக்கு? இப்ப பொது இடத்துல தொழுலாமா? தொழுகலாம், அவங்களும் தொழுகலாம், நம்மளும் தொழுகலாம். இப்போ ஒரு திடல் இருக்குது, அவங்களும் தொழுகலாம், நம்மளும் தொழுகலாம். ஏன்? திடல்ல யார் வேணாலும் தொழுகலாம். ட்ரெயின் இருக்குது, அதில் தொழுகலாம், அவங்களும் தொழுகலாம், நம்மளும் தொழுகலாம், யார் வேணாலும் தொழுகலாம். ஒரு நிர்வாகம், இந்த இடம் எனக்கு உரிமையானது அல்லது என்னுடைய நிர்வாக கஸ்டடியில் உள்ளதுன்னு சொல்லி நான் இதை டிக்ளரேஷன் பண்ணேன்னு சொன்னா அந்த பண்பு இருக்கான்னு பார்க்க சொல்றான். புரியுதா உங்களுக்கு? இது பள்ளிவாசல்னு நான் டிக்ளரேஷன் பண்ணேன்னு சொன்னா, நாங்கள் எல்லாம் ஒரு டீம் சேர்ந்து ஒரு 50 பேர் இல்லை ஒரு 20 பேர் ஒரு 10 பேர் சேர்ந்து பள்ளிவாசல் வசூல் பண்ணி இது பள்ளிவாசல் அறிவிப்பு செஞ்சா அந்த பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பண்பு இருக்கான்னு பார்க்க சொல்றான். அப்ப அது பள்ளிவாசல் ஆகும், தொழுமிடமாகவும் ஆகாது. ஏன்? தொழுமிடமாக இருக்கிறதா அதுக்கு சில தகுதிகளை அல்லாஹ் சொல்றான். தொழுமிடமா ஒரு இடத்துல தொழுமிடமா ஆக்குறது எல்லா இடத்துலையும் நீங்க நஜீஸ் இல்லாத எல்லா இடத்துலையும் தொழுலாம் தானே, பொது இடங்கள்ல தொழுலாம் தானே. ஆனா ஏன் குறிப்பிட்ட இடத்துல ஏன் தொழக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் கட்டளையிடுறாங்க? இப்போ ஒரு சர்ச்சில் போய் நம்ம தொழுவோமா? தொழ மாட்டோம். ஏன்? அங்க இணை வைக்கக்கூடிய காரியம் நடக்கல. அப்ப அதே மாதிரி தான் வந்து நாம இதை பார்த்து இந்த செயலில் அங்கே உள்ள நிர்வாகத்தினர்கள் இதற்கு வலுவூட்டக்கூடிய சூனியத்தை பத்தி Bayan பண்ணுங்க, சூனியம் இருக்குன்னு Bayan பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வலுவூட்டக்கூடிய நிலையிலும் அது உண்மை என்ற நிலையில் இருந்தால் அதுவும் நம்ம சுன்னத் வல் ஜமாத்தினுடைய அந்த நம்பிக்கையில உள்ள மாதிரியான கேட்டகரியில தான் வருமே தவிர அதுல போய் சொல்ல முடியாதுல்ல. அதை நம்ம தான் பார்த்துக்கிடணும். ஒரு வித்தியாசப்படும். சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் நிர்வாகம்லாம் இதில் இது பண்ணலை, நிர்வாகம்லாம் வந்து சூனியம் இல்லை, அந்த நம்பிக்கையில தான் இருக்கும், நாங்கள் கயிறு கட்டலை, தாயத்து கட்டலை, அது பண்ணலை, மௌலுது ஓதலை, எதுவுமே ஓதலை, அதெல்லாம் நாங்கள் இதாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது வேற விஷயம். இவங்க அந்த நிர்வாகமே அதற்கு சாட்சியாக இருந்து அவங்க வலுவூட்டக்கூடிய நிலையில் இருந்தால் அதில் நினைச்ச முடியாது, நாம் போய் அந்த காரியங்களை நிறைவேற்ற முடியாது. வணக்கம் என்ற முறையை செய்தால் அது வணக்கமாக இருக்குதாங்கிறது அல்லாஹ் தான் அதுக்கு கேரண்டி கொடுக்கணும். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த முறையில் தான் நம்ம தொழுவணுமே தவிர, நான் அல்லாஹ் நான் விரும்பின மாதிரி என் கடைக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் நான் தொழுதுட்டு வந்துடுறேன் அப்படின்லாம் நம்ம தொழக்கூடாது. அல்ல இல்லைன்னா பேசாம நம்ம கடையிலே தொழுதுக்கலாம், வீட்டிலே தொழுதுக்கலாம். அதான் அதனுடைய விஷயம். இதை தான் நம்ம இவ்வளவு நாளும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ரசூல்லாவுடைய வழிமுறையும் அதான் தான் இருந்தது. ரசூல்லா காலத்திலே பள்ளிவாசலாம் கட்டிட்டு கூட கூப்பிட்டாங்களா ரசூல்லாவை? பள்ளிவாசல் கட்டி வச்சுட்டு நீங்க வந்து தொழுவு நடத்துங்க அப்படின்னாங்க. அதைத்தான் எல்லாம் சொல்றான், போவாதீங்கிறான். ஏன் போவாதீங்கிறான்? அங்க ஒருபோதுமே நீ தொழாதீங்கன்னு சொன்னானே, ஏன் சொன்னான்? அங்க உள்ள கேட்டகரி சரியில்லையே, அந்த பண்புகள் சரியில்லையே. அப்ப இதெல்லாம் கவனித்து தான் நம்ம என்ன செய்யணும், அதை எடுத்து கவனத்தில் எடுத்து செய்யணும். சில இடங்கள் அது இல்லாம இருந்தால் அது பிரச்சனை கிடையாது.